சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 130ஆம் சங்கீதம் 4வது வசனம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆமென். பாருங்க, உமக்கு பயப்படும்படிக்கு, அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் அவருடைய மன்னிப்பையும் இந்த இடத்துல கம்பைன் பண்ணி இந்த இடத்துல இந்த வார்த்தையாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவருடைய மன்னிப்புக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பாவம் செய்து பாவிகளாய் தான் இருந்தோம். நம்மளை ஆண்டவர் மீட்டு கொண்டு நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து என்ன செய்தார்? நம்மை நீதிமான்களாக மாற்றிக்கொண்டார், அவருடைய பிள்ளைகளாக மாற்றிவிட்டார். ஆமென். அப்போ பாருங்க, அவர் பாவங்களையெல்லாம் மன்னிக்கும் போது நமக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாருன்னா, கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புது வாழ்க்கையை நமக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். இதுதான் ரட்சிப்பு. ஆனால் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நம்ம பாவமே செய்யாமல் இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நம்ம நிறைய இடங்கள்ல தவறுகிறோம், பிழைகள் செய்கிறோம், குற்றங்கள் செய்கிறோம். நம்மிடத்துல குறைகள் உண்டு, தவறுகள் உண்டு, பாவங்கள் உண்டு, செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். அப்போ ஒவ்வொன்றையும் நம்ம உணரும் போது, ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் இதை நான் தப்பு செஞ்சுட்டேன், இந்த இடத்துல நான் பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு உணரும் போது கர்த்தர் என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாருன்னா, அவர்கிட்ட வந்து அந்த பாவத்தை கன்ஃபஸ் பண்ணி அதிலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும்னு எதிர்பார்க்கிறார். ஏன்னா அந்த வார்த்தை சொல்லுகிறது, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அப்போ அவரிடத்துல நம்மளுக்கு மன்னிப்பு உண்டு. நம்ம குற்ற மனசாட்சியோடு இருக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஆண்டவர்கிட்ட போய் நம்ம எந்த அனுதினமும் செய்கிற தவறுகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்துல ஒப்புக்கொள்ளும் போது தேவன் என்ன செய்கிறார்? அந்த காரியத்துல நம்மளை மன்னிக்கிறார். சரி, மன்னித்த உடனே என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத தான் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஏன் நம்மளை மன்னிக்கிறாரு அப்படின்னா, திரும்ப நம்ம அந்த தப்பை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேவன் அந்த காரியத்துல நம்மளை மன்னித்து அதை திரும்ப செய்யாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம அதை திருத்தி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேவன் நம்மளை மன்னிக்கிறார். ஆனால் அவர்கிட்ட மன்னிப்பை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு மறுபடியும் அதே தவறுகளை செய்வோமானால் அது எதை வெளிக்காமிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்துல இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் மன்னிக்க தயை பெருத்திருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை போய் அவர்கிட்ட ஓப்பனாக சொல்லி கன்ஃபஸ் பண்ணாலும் அவர் உங்களை மன்னிக்க ரெடியாக இருக்கிறார். ஆனால் நம்மகிட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். மன்னிக்கப்பட்ட காரியத்தை திரும்பவும் நம்ம அதே பாவத்தை, அதே குற்றத்தை நாம் செய்யும் பொழுது நாம் தேவனுக்கு என்ன செய்கிறோம்? பயப்படாமல் போகிறோம். அதனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, அவருக்கு பயப்படும்படிக்கு அவரிடத்துல மன்னிப்பு உண்டாம். ஸோ நம்ம மன்னிக்கப்பட்ட காரியங்களை திரும்ப செய்யாமல் நம்மை காத்துக்கொள்வது தேவனுக்கு முன்பாக நாம் என்ன செய்கிறோம்? அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட அவருக்கு கனத்தை கொடுத்து, அவருக்கு அதில் மரியாதை கொடுத்து நம்ம நடக்கிறதாக தேவன் பார்ப்பார். தேவன் பார்த்து நம்மை ஆசிர்வதிப்பார். நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவார். அதனால அவரால் மன்னிக்கப்பட்ட நாம் மன்னிக்கப்பட்ட எந்த காரியத்தில் மன்னிக்கப்பட்டோமோ அதை திரும்ப செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நம்மை நாம் காத்துக்கொள்வோம். ஆமேன். நம்மை கர்த்தர் ஆசிர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நீர் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் உங்களை தேடி வரும்போது மன்னிக்கிறீங்கப்பா. அப்படி மன்னிக்கப்பட்ட காரியத்தை நாங்கள் திரும்ப செய்யாதபடிக்கு உமக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட உமக்குள்ள புது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ, உம்மை ருசிக்க, நீர் நல்லவர் என்பதை ருசிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.